அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூரியன் வந்து இது நாள் வரைக்கும் துலாம் ராசியில் நீச்சமாக இருந்தார். இப்போ இந்த நவம்பர் பதினாறாம் தேதி நமக்கு விருச்சிக ராசிக்கு வந்து சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ விருச்சிக ராசி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோட ஆட்சி வீடு. செவ்வாயும் சூரியனும் வந்து நட்பு கிரகங்கள் தான். அதனால் நமக்கு வந்து அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது அந்த விருச்சிக ராசியில் ஆல்ரெடி நமக்கு வந்து புதன் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கிறாரு. அதனால் சூரியனும் சேர்ந்து அங்கே போய் இருக்கும்போது சூரியனும் புதனும் சேர்ந்து சூரிய இது புதன் ஆதித்ய யோகம் வந்து ஏற்படும். ஆனாலும் வந்து நமக்கு வந்து அந்த சூரியன் வந்து நெருப்பு கிரகம். அந்த நெருப்பு கிரகம் வந்து விருச்சிக வீடு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜலராசி. அப்போ அந்த இடத்துல வந்து போகிறதுனால நம்ம வந்து நெருப்பை கொண்டு போய் தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? அணைஞ்சு போகும். அதே மாதிரி சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு சனி கும்பத்துல இருந்தும், அதே போல் நமக்கு வந்து ராகு வந்து மீனத்துல இருந்தும், குரு பகவான் ரிஷபத்துல இருந்தும், அந்த மூன்று கிரகங்களும் வந்து இந்த பார்வை வந்து சூரியன் மேலே படும். சூரியன் வந்து நமக்கு வந்து ஆத்மகாரகன், பிதாகாரகன், கிரகங்களின் ராஜா அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இவர் வந்து இந்த துலாம் ராசியில போய் இருக்கிறது இது நாள் வரைக்கும் நீச்சமா இருந்ததுனால நமக்கு வந்து கொஞ்சம் அனைவருக்குமே வந்து கொஞ்சம் இது வந்து வாழ்க்கையில வந்து பல சேஞ்சஸ் வந்து நமக்கு நடந்திருக்கும். இதே போல நமக்கு இப்ப விருச்சிக ராசிக்கு போய் உட்கார்ந்த உடனே அது காலப்புருஷ தத்துவப்படி விருச்சிக ராசி வந்து எட்டாவது இடமா இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து நட்பு வீட்டுல வந்து சூரியன் இருக்கிறதுனால நல்லதே நடக்கும். அதற்கப்புறம் இவர் வந்து நவம்பர் பதினாறுல இருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆஹ் விருச்சிகத்துல வந்து இருப்பாரு. அதுக்கப்புறம் டிசம்பர் பதினாறாம் தேதி தனுசு ராசிக்கு போயிடுவாரு. அதுக்கடுத்து ஒரு மாசத்துல நமக்கு வந்து பொங்கல் அப்ப வந்து நமக்கு பாத்தீங்கன்னா நமக்கு மகரத்துக்கு போகும்போது நமக்கு தைப்பொங்கல் நமக்கு வந்து சங்கராந்தி நாள் வந்து நமக்கு நமக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்ப சூரியனோட சூரியன் மேல இந்த பா கிரகங்கள்லாம் பார்வைகள் விழும்போது எந்தெந்த ராசிகளுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும், அதுல இருந்து நம்ம எப்படி வந்து நம்ம அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரலாம், எந்த விஷயங்கள்ல வந்து நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் மேசம் முதல் மீனம் வரை இந்த பலன்களை வந்து நான் வந்து சொல்றேன். இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மேச ராசி, மேச ராசிக்கு வந்து சூரியன் வந்து சிம்ம வீடு வந்து நமக்கு ஐந்தாம் அதிபதியா வருவாரு. இப்போ அவர் வந்து விருச்சிக வீட்டுல வந்து இருக்கிறது ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல வந்து இருக்க போறாரு. அதனால நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அப்ப நமக்கு வந்து அவசரப்பட்டு நீங்க வந்து எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்கக்கூடாது. ஆஹ் அதே மாதிரி நம்ம இது வந்து பேச்சுல வந்து ரொம்ப நிதானமா இருக்கணும். ஆனா நமக்கு குடும்பத்துல வந்து உங்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு அமைதி ஏற்படும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல வந்து ஒரு பெயிண்டிங் ஒர்க் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து மேச ராசிக்கு தெரியுது. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன லாபம் வந்து ஏற்படும். அதாவது நமக்கு எதிர்பார்க்குற இடத்துல இருந்து பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. என்ன ஒரு இதுல நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னா பேச்சுல வந்து நிதானமா இருக்கணும். நண்பர்கள்ட்ட பேசும்போதும் சரி, குழந்தைகள்கிட்ட பேசும்போதும் சரி. ஏன்னா அஞ்சாம் அதிபதி வந்து குழந்தைக்காரகன் நமக்கு வந்து இது வந்து காதல், நட்பு, நண்பர்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து வரக்கூடிய வாய் அந்த இடம் வந்து அஞ்சாவது இடமா இருக்கிறதுனால யாருக்கிட்ட பேசும்போதும் நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கிட்டையுமே குழந்தைங்ககிட்ட பேசும்போது குறிப்பாக கவனமாக பேசுறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து வாகனத்தில் போகும்போது, பயணிக்கும் போதும், வாகனத்தை நீங்கள் வந்து ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து செயல்படுறது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஈரமான இடத்துல போகும்போது வழுக்கி விடுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பாத்ரூம்லையும் மாடிப்படி ஏறும்போதும் கொஞ்சம் ஸ்லிப்பாகி உங்களுக்கு அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்கனால எட்டாம் இடம் வந்து திடீர்னு நமக்கு வந்து விபத்துகள் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் அந்த அஞ்சாம் அதிபதியே எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறது நமக்கு ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம கவனமாக செயல்பட்டோம்னா மேசராசிக்காரவங்க வந்து அந்த விபத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நாலாம் அதிபதியாக வருவார். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து போறாரு. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கஸ்டமர் தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து வாடிக்கையாளர்களுடைய ஸ்தானமாக வர்றதுனால தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, நம்மளோட நண்பர்கள்ட்டையும் சரி பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. வாழ்க்கை துணையோட இது வரைக்கும் இருந்த மனப்பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா குரு பகவான் உங்களோட ராசியிலே உட்காந்து அவர் வந்து சூரியனை பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணையோட மனக்கசப்புகள் இருந்ததுன்னா இந்த பிரச்சனைகள் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அம்மாவோட உடம்பு வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் கொடுத்துருக்கும். அப்போ அம்மாவோட உடம்புல இருந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுனால அம்மா மூலமா உங்களுக்கு வந்து வீண் விரய செலவுகள் இது வரைக்கும் நடந்திருந்த செலவுகள் வந்து கட்டுக்குள் வரும். அதே போல் அம்மா வந்து ரொம்ப உங்களை நான் வந்து நல்லா கவனிப்பாங்க. அம்மாவோட உதவி வந்து உங்களுக்கு கிட்டும். பணம் ரீதியாக மற்ற எந்த ஒரு வகையிலையும் உங்களுக்கு அம்மா வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காரிய தடைகள் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கும். ஒரு வேலை செய்யறது வந்து இழுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும் ஸ்லோவில். அந்த காரிய தடங்கள் எல்லாம் நீங்கி உங்கள் மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வந்து இது நாள் வரைக்கும் லாபம் இல்லாமல் நீங்கள் வே கைக்கு வந்து எட்டின காசு வந்து நமக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த பணம் வந்து உங்களுக்கு கைக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சர்வீஸில் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து தூரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு குடும்பத்தோடு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டிரான்ஸ்ஃபர் கிடச்சி நீங்கள் வந்து நீங்கள் கேட்குற இடத்துல உங்கள் மனம் போல் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா வயிற்றில் இப்போ ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த வயிற்று பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் ச க கரெக்டாக வந்து உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னா வயிற்று பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பும் வந்து இருக்குது ரிஷபராசிக்கு. மிதுன ராசி மிதுன ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் வீட்டில் வந்து இருக்கிறாரு. ஆறாம் வீட்டில் வந்து இருக்கிறதுனால வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்ட்ட உணவு உறவினர்கள்ட்ட கொடுத்த பணம் இது வரைக்கும் திரும்பாமல் இருந்திருந்தா அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. பயணங்கள் வந்து நீங்கள் தொழில்கார தொழில் விஷயமா வேலை விஷயமா நீங்கள் வந்து பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா உங்களோட உடன் பிறந்த சந்தர் சகோதர சகோதரிகள்னால கொஞ்சம் வந்து உங்களுக்கு மன தைரியம் வந்து இழக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து தொண்டை வலி, அந்த மாதிரி கழுத்தில் ஒரு பிரச்சனைகள், அந்த மாதிரி கழுத்து வலி, தொண்டை வலி இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையோட இது வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இருந்திருந்தால் இப்போ வந்து அந்த சண்டை சச்சரவுகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் யாரும் ஏதாவது சொல்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா, யாராவது தெரியாதவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்க பேச்சை வந்து நீங்கள் வந்து நம்பி அந்த எந்த ஒரு வேலையும் வந்து நீங்கள் செல்ல செய்ய வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் வந்து இது வரைக்கும் காதலியாக இருக்கிறவங்கள மனைவியாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து உங்கள் வீட்டில் சொல்லி அந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு இருக்குது. கடகராசி. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துக்கு வந்து வர்றதுனால உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து முரண்பாடாக இருந்த உங்கள் வாழ்க்கை துணை, உங்களோட குழந்தைகள்லாம் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்டு ஓகே இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுடைய பேச்சுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பண சேமிப்பு வந்து இது வரைக்கும் உங்கள் கையில் இருந்திருக்காது. இப்போ வந்து பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி க காதல் பிரச்சனையை வீட்டில் சொல்ல முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அது எப்படியாவது போய் வீட்டில் போய் சேரும். அதனால் அந்த பிரச்சனையில் இருக்க கஷ்டங்களும் வந்து தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செய்கிற சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் இருக்குது. குழந்தைகளால் சந்தோஷம் கிட்டும். அதே போல் வீட்டில் வந்து திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு திருமணம் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய திருமணத்தை பற்றி உங்களுக்கு வந்து அந்த வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது கடகராசிக்கு. உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் அல்லது கடகராசிக்காரர்களே சிறு வயசாக நீங்கள் வந்து திருமணத்துக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப செய்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பணம் கையில் நிறையா வச்சுருக்கீங்க, இருப்பு இருக்குது அப்படின்னா அதை வந்து யார் சொல்கிறாங்கன்னு ஷார்ட்கட் மெத்தடில் வந்து கொண்டு போய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. அந்த பணத்தில் வந்து இந்த இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக யோசித்து நீங்கள் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் அதிபதி நாலாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். அதை வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பணப்பிரச்சனை வந்து கொஞ்சம் இது நாள் வரைக்கும் இருந்த கஷ்டங்கள் பணப்பிரச்சனையில தீரும். நண்பர்கள் உடன் பிறந்தவர்கள்ட்ட இருந்த மன கஷ்டங்கள்லாம் தீரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தலைவலி வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும், அந்த தலைவலி பிரச்சனை வந்து தீரும். எங்கிட்டாவது வேலைக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்களும் வா அது வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி வேலையில் சர்வீஸில் இருக்கவங்க ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் லாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் உட்கார்றதுனால உங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் பணம் சேமிக்க கஷ்டமாக இருந்திருக்கும். பண சேமிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்னால உங்களுக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தோட நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் திடீர்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சில் வந்து ஒரு நல்ல தெளிவு ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு வந்து இருக்குது.
கான்ஃபிடன்ஸ் வந்து லெவல் கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகரிக்கும். என்ன ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னா, கண்ணில் வந்து உங்களுக்கு வந்து சின்ன பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரியாக தூக்கம் இருக்காது. அதனால் உங்களுக்கு வந்து கண் வந்து வலி இருக்கலாம், அல்லது கண்ணில் வந்து உங்களுக்கு வந்து கண்ணாடி போட்டிருக்கவங்களுக்கா இருந்தால் அந்த பவரை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஜங்க் ஃபுட்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது நல்லது. நீங்கள் வெளியில் இருக்க ஃபுட்டை வாங்கி ஜங்க் ஃபுட்டாக நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு இன்டைஜஷன் அந்த மாதிரி கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. இதுதான் வந்து கன்னி ராசிக்கு நீங்கள் அவேர்னஸாக இருக்க வேண்டிய இது வந்து ராசி பலன். துலாம் ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அதனால உங்களுக்கு வந்து குடும்பம் வந்து நல்ல சந்தோஷமா இருக்கும். வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். தொழிலில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அல்லது இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய மாற்றங்கள், அதாவது ஒரு சின்ன வேலையிலேருந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரொமோஷனோ கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து துலாம் ராசிக்கு வந்து தெரியுது. அதனால நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி தெரியும். பணம் சேமிப்பும் வந்து உங்கள் கையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பயணம் செய்யும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரையும் நம்பி என்னோடய பொருளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் இங்கே போயிட்டு வரேன், இந்த பாத்ரூம் வைக்கிறேன், அந்த மாதிரி யாரையும் நம்பி நீங்கள் வந்து அந்த பொருளை விட்டுட்டு போனீங்கன்னா அந்த பயணம் செய்கிறவங்க வந்து அதை திருடிட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் நம்பி நீங்கள் பயணம் செய்யும் போது, ட்ராவல் பண்ணும்போது யாரையும் நம்பிட வேண்டாம், ஏமாந்து போயிடுவீங்க. இது அதே மாதிரி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் முதுகு வலி, கால் வலி அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு வந்து துலாம் ராசிக்கு தெரியுது. விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி ஒன்றாம் இடம் உங்களோட ராசியிலே வந்து உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து ரொம்ப அதிகமாகும். இது வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு வந்து நீங்கள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. தடைப்பட்ட காரியங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையோட உடம்பு வந்து சரியாகும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் லாபம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நீங்களும் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வயிற்றுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம், அல்லது டயாபட்டிஸ் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிறது அந்த விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் நல்லது. வீட்டிற்காக நீங்கள் வந்து கடின கடின உழைப்பு வந்து உழைப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கை துணையோட வந்து வீணான வாதம் விவாதம் வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களோட இந்த வா வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அசிடிட்டி ப்ராப்ளம் வந்து வந்துடும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முட்டி வலி ஏற்படும். அதனால கொஞ்சம் நீங்கள் வந்து உங்கள் உடம்ப கொஞ்சம் கவனமாக சாப்பாட்டு விஷயத்தையுமா இருக்கட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சூரியன் வந்து நம்ம விருச்சிக ராசியில் இருக்கிற பலன் வந்து நல்லாயிருக்கும். தனுசு ராசி தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி பன்னிரெண்டுக்கு வந்திருக்கிறதுனால விரைய செலவுகள் ஏற்படும். அதை வந்து சுப செலவுகளாக எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து அதை பிளான் போட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஒரு மாத காலமாகவே ரொம்ப வந்து பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் வந்து அதிகமாக இருந்திருக்கும். அந்த மன கஷ்டங்கள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்களும் வந்து கொஞ்சம் பணத்தை வந்து யார் சொல்கிறாங்க அப்படின்னா அசால்ட்டாக நீங்கள் வந்து நிறைய ஒரு பெருந்தொகையை கொடுத்தோ அல்லது கடனாக கொடுத்தோ அல்லது ஒரு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடத்துல வந்து கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிக்குவீங்க. அதனால இந்த பணம் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமாக இருந்துக்கிறது தனுசு ராசிக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து யாராவது வெளிநாட்டுக்கு போகணும், தொழில் விஷயமாவோ அல்லது குழந்தைங்களுக்கு அட்மிஷன் விஷயமாவோ படிப்பு விஷயமாவோ வெளிநாட்டுக்கு போ போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து பாஸ்போர்ட் விசா அப்படிங்கிறது தடங்களாக இருந்ததுன்னா அது வந்து அந்த தடங்கள் நீங்கி அந்த குழந்தைங்களுக்கு வந்து அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. தொழில் விஷயமா போகிறவங்களுக்கு பயணத்தால் லாபமும் இருக்குது. அதே மாதிரி பண பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு தீரும். வயிற்று பிரச்சனையில வந்து இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும். அந்த வயிற்று பிரச்சனைகளும் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நீங்களும் ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு நல்ல விஷயங்களுக்காக ஒரு கொஞ்சம் தூரமாக பயணம் போகலாம் அப்படின்னு வந்து ட்ராவல் பண்ணி ஒரு ஆன்மீக யாத்திரையோ அல்லது ஒரு சுற்றுலாவோ போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது தனுசு ராசிக்கு. மகர ராசி, மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து பதினொன்றில் வந்து அமர்றது. அதாவது உங்களுக்கு வந்து நல்லது தான் நடக்கும். வாழ்க்கையில் இதுவரை இருந்த கஷ்டங்கள்லாம் வந்து தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி உங்களோட மாமனார் மாமியார் வீட்டிலேருந்து உங்களுக்கு வந்து பண விஷயமா இருக்கட்டும் மற்ற எந்த விஷயமா இருக்கட்டும் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் வந்து குழந்தை வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல செய்தி வேற, குழந்தை பிராப்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி காதல் பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அந்த காதல் பிரச்சனை வந்து தீரும். உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் வந்து கஷ்டமாக ஏதாவது சண்டைகள் சச்சரவுகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சேமித்த பணம், அதாவது உங்களுக்கு திடீர்னு ஒரு இது வந்து இத்தனை வருஷம் முடிஞ்சிருச்சு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, அது வந்து உங்களுக்கு கைக்கு ஒரு பெரும் தொகை வந்து கைக்கு சேரக்கூடிய வாய்ப்புகள் வந்து மகர ராசிக்கு வந்து தெரியுது. மூத்த சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்பு, நீங்களும் வந்து ஆன்மீக பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. நீங்களும் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்று பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். கும்பராசி, கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பத்தாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால இது வரைக்கும் வந்து உங்களுக்கு திருமணத்தில் இருந்த தடைகள் வந்து நீங்கும். திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கும்பராசிக்காரங்களுக்கும் அல்லது கும்பராசி இருக்கவங்க வீட்லேயோ உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த ரெண்டு மாசமாக வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்திருப்பீங்க. தடைப்பட்ட காரியங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி உங்கள் மனசு வந்து இது நாள் வரைக்கும் ரொம்ப பட்டுட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நம்பிக்கையை இழந்து இருந்திருப்பீங்க. அந்த நம்பிக்கை வந்து மறுபடியும் உங்களுக்கு ஏற்பட்டு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு வந்து நல்ல விதத்தில் உதவியாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து தீரும். தொழிலில் வந்து வாடிக்கையாளர்களோட உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த வாடிக்கையாளராக இருக்கட்டும், அந்த கஸ்டமர்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து ரொம்ப சந்தோஷம் இருக்கும். கையில் பணம் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சியோட இருப்பீங்க. மீனராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வந்து இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் ஒரு ப்ராஜெக்டில் வந்து அந்த காரியங்கள் வந்து முடிக்க முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள், அது சொந்த தொழிலாக இருக்கட்டும், ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து தடைப்பட்ட காரியங்கள் வந்து நிறைவேறக்கூடிய வா வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி அந்த பிரச்சனைனால ஒரு காரியம் வந்து முடியாமல் இழுத்துக்கிட்டே கிடக்கு, ஸ்லோ மோஷனில் போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்றதுனால உங்களுக்கு மன நிம்மதி வந்து இழந்திருப்பீங்க. இப்போ வந்து அந்த காரியங்கள் நடந்து முடிஞ்சதுனால மனசு வந்து நிம்மதியாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட தகப்பனார் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி, கால் வலி இருக்கிறவங்களுக்கு அந்த இந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கிடச்சி அதுலேருந்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பண பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு நல்ல லாபமும், சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலையில் செய்கிறவங்களுக்கும் ஒரு லாபமும், வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு வந்து புது புது ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து தெரியுது. ஆனால் வந்து நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆகிறது ரொம்ப நல்லது நடக்கும். அனைவருக்குமே வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து நமக்கு தகப்பக்கார தகப்பன் கிரகமாக வர்றதுனால நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிவன் வழிபாடு, சூரிய வழிபாடு தினமும் நம்மளால் சீக்கிரம் எந்திரிச்ச மு எந்திரிக்க முடியும் அப்படின்றவங்க சூரிய வழிபாடு பண்ணலாம். சிவன் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாருமே மேசம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிறவங்க தினமுமே வந்து நெத்தியை வந்து காலியாக நீங்கள் வந்து போகாமல் ஆஃபீஸ் போகும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, குங்குமமோ, ஏன்னா செவ்வாய் வீட்டுக்கு போகிறதுனால சிகப்பு கலரில் நீங்கள் வந்து குங்குமம் வச்சுக்கிறதும், அதே மாதிரி சிகப்பு சந்தனத்தை வந்து நெத்தியில் வச்சுட்டு போகிறதும் அனைவருக்குமே வந்து ஒரு நல்ல வெற்றி கிடைக்கும். நமக்கு வந்து தேவையில்லாமல் நெகட்டிவிட்டி நமக்கு வந்து பக்கத்தில் வராமல் நமக்கு அந்த அன்றன்ற அன்றாட வேலைகள் வந்து நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து சந்தனம் வச்சுக்கிறவங்க சந்தனம் வச்சுட்டு ஒரு சின்ன டாட்டாவது குங்குமம் சந்தனத்துக்கு நடுவில் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த ராகு பகவானோட பார்வையும் உங்களுக்கு வந்து குரு பகவானோட பார்வையும் வந்து சூரியன் மேலே வந்து சனி பகவானும் பார்வையும் சூரியன் மேலே விழுகிறதுனால இந்த நெத்தியில் வந்து யாரெல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் வந்து டெய்லி வச்சுக்கிட்டு போகிறீங்களோ உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்காது, சிறு பிரச்சனையாகி உங்களுக்கு வந்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிவ வழிபாடு வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து சிவனை நினச்சிக்கிறது, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை வந்து மனசில் சொல்லிக்கிறது வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்கும். புதன் வந்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால புதன் வந்து அஸ்தங்கம் ஆயிடுவார். அதனால நமக்கு வந்து புதனுக்காக ஒரு ஸ்பெஷல் நம்ம பண்ண வேண்டாம். செவ்வாய் வீடு அப்படிங்கிறதுனால குங்குமம் நிறையா நல்லபடியாக பெண்கள்லாம் வந்து தினமுமே நீங்கள் வந்து இது வரைக்கும் நெத்தியில் குங்குமம் வைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்னதாக நீங்கள் வந்து குங்குமம் வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி டெய்லியுமே சந்தனம் வைக்கிறவங்க சந்தனத்துக்கு நடுவுலையாவது கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களோட பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து இந்த பெயர்ச்சி வந்து அனைவருக்குமே சந்தோஷமாக இருக்கும். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.